Pothu Nalam Virumbi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கோல்டோட ப்ரைஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்றைக்கி வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு பத்து ரூபா மட்டும் இன்க்ரீஸ் ஆயிருந்தது. அது எவ்வளோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா இருந்தது. அதுக்கு முந்தா நேற்று வந்துட்டு ஏழாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபா இருந்தது. இப்போ வந்துட்டு பத்து ரூபா மட்டும் இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆயிருந்தது. இதே மாதிரி நாளைக்கு ஃபர்தராக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்துட்டு ஒரு இருபது ரூபாயிலேருந்து ஒரு அறுபது ரூபா வரைக்கும், இருபது ரூபா முப்பது ரூபாயிலேருந்துட்டு ஒரு அறுபது ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது கோல்டோட ப்ரைஸில். இப்போ தொடர்ந்து நாளைக்கு வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஏற்றம் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த ரேஞ்சில் வந்துட்டு ஒரு முப்பது ரூபான்னு வச்சுக்கிட்டா, ஒரு நாற்பது ரூபா நாற்பது ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட நாளைக்கு வந்துட்டு ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? நாளைக்கு ஒரு சின்ன ஒரு அப்பு இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது கோல்டோட ப்ரைஸில். இப்போ வந்துட்டு கோல்டு வந்துட்டு சைனா வந்து வாங்கிட்டு இருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சைனா வந்துட்டு அவங்க வந்து கோல்டோட பர்ச்சேஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ திரும்பி வந்து சைனா வந்து வாங்குவாங்க. அதுக்கப்புறம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் நம்ம இந்தியாவும் வந்து கோல்டை வந்து வாங்கியிருக்காங்க. அதனால கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இப்போ ஸ்டாண்டர்டாக இருக்குது. இப்போது டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு ஜனவரி இருபதாம் தேதி இன்னும் ஒரு பதினோரு நாள் இருக்குது. அந்த பதினோரு நாளில் வந்து பதவி ஏற்பார். அது வந்து பெரிய லெவலில் அவர் எந்த மூமெண்ட்டும் இருக்காதுன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஏன்னா அவர் வந்து எந்த ஒரு டெசிஷன் எடுத்தாலும் நமக்கு வந்துட்டு இந்தியாவில் வந்து டேக்ஸ் போட்டாங்கன்னா அந்த இறங்கின ப்ரைஸ் வந்துட்டு அந்த டேக்ஸ்லேயே வந்து க ஈக்குவல் ஆகிடும். இதே ரேஞ்சில் வந்து கோல்டோட ப்ரைஸ் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து ஃபர்தராக வந்துட்டு பெரிய ஒரு இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இருக்காதெல்லாம் நான் சொல்லல. ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் வந்து ஏற்பட்டுச்சுன்னா கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இறக்கம் இருக்குது. ஆனால் வந்து இப்போக்கான வாய்ப்புகள் வந்துட்டு ரொம்ப குறைவு. அதனால கோல்டோட ப்ரைஸ் வந்து தொடர்ந்து கொஞ்சம் ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. டேக்ஸ் போட்டாங்கன்னா முந்நூறுவாயிலேருந்து நானூறுரூவா வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஒரு கிராமுக்கு. அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. அது வந்து மே மாதம் மேல தான் வந்து நமக்கு தெரியும். இன்னும் ஒரு மாதம் இருக்குது. அப்புறம் ஒரு மாதமா ஆமாம் இருபது இருபத்தஞ்சு நாள் இருக்குது, இருபது நாள் இருக்குது. இருபது நாள் வந்துட்டு தெரிஞ்சிடும். அதனால் நீங்கள் வந்துட்டு கோல்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணுங்க. நான் சிபி அட்வைசர் கிடையாது. உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி கோல்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஆவரேஜ் ப்ரைஸ் வந்துட்டு மேலே இருக்கும். சாரி, ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கீழே இருக்கும், கோல்டோட ப்ரைஸ் மேலே இருக்கும் போதும். அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி உங்கள்கிட்ட இவ்வளோ காசு இருக்கா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டே இருங்க. சிறு துளி பேர் வெள்ளம் அப்படிங்கிற மாதிரி தான் கோல்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமான சான்சஸ் இருக்குது. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து சின்ன சின்னமாக சேர்த்து நிறைய சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? நாளைக்கு ப்ரைஸ் வந்துட்டு என்னோட கணிப்புப்படி ஏழாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாயில இருந்துட்டு ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபாயில இருந்துட்டு ஒரு எண்பது ரூபா போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் அப்டேட்டு. நாளைக்கு பெரிய சேஞ்சஸ் இருந்து ஏதாவது மார்க்கெட்டில் பெருசாக மூவ்மெண்ட் இருந்ததுன்னா காலையில் உங்களுக்கு வந்து வீடியோ பண்ணிடுறேன். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.